ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா K M Sareesல நைட்டி செக்ஷன்ல தாங்க இருக்கோம். நம்ம K M sarees எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை villakuthoon அடையார் ஆனந்த் பவனுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட்ல தாங்க இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே நைட்டிஸ் தான். இங்க இருக்கிற எல்லாமே நைட்டிஸ் தான். நம்மளோட நைட்டி கலெக்ஷன் தொண்ணூறு ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கும். அண்ட் உங்களுக்கு வேணுங்கிற கலர்லயும் அவைலபிளா இருக்கும். வாங்க அதுல சில கலெக்ஷன்ஸை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம வந்து நைன்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இல்லைங்க, எண்பத்தஞ்சு ரூபாயில இருந்து இங்க நைட்டி ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் அந்த எண்பத்தஞ்சு ரூபாய் நைட்டி. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு வரும். இதுல உங்களுக்கு கலர்ஸுமே வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் நம்ம K M sarees வந்து ஹோல்சேல் கடை அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்க நைட்டி எடுக்க வரும்போது இந்த மாதிரி ஒரு பண்டலா எடுக்கும்போது தான் உங்களுக்கு இந்த ரேட்ல தருவாங்க. அண்ட் நீங்க மினிமம் ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணணுங்க. அண்ட் இதை தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த நைட்டிஸ் பத்தி நம்ம வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நைன்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இதுதான் நைன்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நெக்ல வந்து இந்த மாதிரி பைப்பிங் அந்த டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு கலர் வந்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு. அண்ட் இதோட ஒரு பீஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இதுதான் இதோட லுக்கு. நைன்டி ஃபைவ்க்கு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் நீங்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர்பா இருக்குல்ல. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல பாருங்க, பேக்கெட் கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட டிசைன்ஸுமே பாருங்க, நல்ல ஒரு குட்டி குட்டி டிசைன்ஸா நிறைய கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல சைஸ்ன்னு பார்த்தோம்னா இதுல நம்மளுக்கு ஒரு சைஸ் தான் அவைலபிளா இருக்கு. டபுள் எக்ஸ்எல் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இதை தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ அடுத்த ரேஞ்ச் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்னு ரெண்டு சைசஸ்ல நம்மளுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் வந்து one thirty five and double X L வந்து ஒன் ஃபார்ட்டி. ஸோ இதுல கலர்ஸும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல இருந்து ஒரு மாடல் நம்ம பார்க்கலாம். ஸோ பாருங்க, ஸோ இதுதான் இதோட மாடல். உங்களுக்கு நெக்ல வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துருது. அண்ட் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து ஸ்லீவ்ல வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் உடம்புல வந்து இந்த மாதிரி வருது. அண்ட் இதுலையுமே வந்து உங்களுக்கு சைட் பேக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப லுக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இதுலையுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. சைஸஸுமே ரெண்டு சைஸஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ பாருங்க. ஸோ இதை தொடர்ந்து நம்ம அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பொம்மிஸ் அந்த நைட்டி தான் பார்க்க போறோம். இது வந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ங்கிற ரெண்டு சைசஸ்ல நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. எக்ஸ்எல் வந்து நூத்தி ஐம்பது ரூபா, டபுள் எக்ஸ்எல் வந்து நூத்தி அறுபது ரூபா. ஸோ இதுலயுமே உங்களுக்கு வந்து கலர் வெரைட்டிஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இதுதான் வந்து அந்த டபுள் எக்ஸ்எல்னு சொன்னேன் இல்லையா, அது இதுலயுமே வந்து பாருங்க கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல இருந்து ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம்.
ஸோ லுக் வைஸ் பார்த்தோன்னா இது இப்படிதான் இருக்கு. நெக்ல வந்து உங்களுக்கு ஜிப் ஜிப் மாடல்ல கொடுத்துருக்காங்க, ஜிப் டைப்ல. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு வந்து பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட கலர் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் மிக்சட் கலர்ல கொடுத்துருக்காங்க அண்ட் ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் லுக் இந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சாரா நைட்டிஸ். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூறு ரூபாய். இதுல வந்து எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்லயும் அவைலபிளா இருக்கு. ரெண்டுமே உங்களுக்கு அந்த அதே இரநூறு ரூபாய் தான். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜிப்லையும் வரும். அண்ட் நெக் மாடல் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிசைன் நம்மளுக்கு வேற வேற மாதிரியும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல கலர்ஸுமே உங்களுக்கு வெரைட்டியான கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் இது எல்லாமே நீங்க பண்டலா எடுத்தாதான் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதோட லுக் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு கலர் அண்ட் ரெண்டு பேட்டர்ன்ல மிக்ஸ் ஆயிருக்கிற மாதிரி இருக்கு. ஸ்லீவ்ல ஒரு மாதிரி இருக்கும் அண்ட் உடம்புல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பாருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இரநூறு ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் ரேஞ்சில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதோட குவாலிட்டியுமே ரொம்பவே நல்லா இருக்கும். குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு ப்ரைஸுமே இருக்கும். அண்ட் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸுமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான யூனிக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் அந்த சைஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து பெரிய சைஸ், நல்லா உங்களுக்கு வந்து நீங்க போடுறதுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயா கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இதோட கலரு அண்ட் வந்து டிசைனுமே உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் யூனிக்கா இருக்கும். அண்ட் குவாலிட்டி வைஸ் நீங்க கிளாத்தை வந்து தொட்டு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டூ ஹண்ட்ரட்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு. ஸோ நம்ம கேஎம் சாரீஸ்ல ஃபீடிங் நைட்டியுமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ இப்போ அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ பாருங்க இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஜிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தாங்க. அண்ட் இதுல வந்து எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல்ல இருக்கு. எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ஓகே. ஸோ வந்து எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு அண்ட் டபுள் எக்ஸ்எல் வந்து நூத்தி அறுபது. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு டிசைன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலருமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் நம்ம கேஎம் sarees ஒரு ஹோல்சேல் கடை அப்படிங்கிறதுனால நீங்க மொத்தமா எடுக்கும்போது தான் இந்த ரேட்ல கொடுப்பாங்க. மினிமம் நீங்க ஃபைவ் தௌசண்ட்க்காவது பர்ச்சேஸ் பண்ணாதான் இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பாக்குற நைட்டி வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப கிராண்டான லுக்ல இருக்குல்ல. இதுலயுமே உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் தாங்க. இதுல வந்து ரெண்டு சைசஸ் அவைலபிளா இருக்கு. எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல ஒரு பீஸை வந்து நான் உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
அண்ட் பாத்தீங்கன்னா இதுதான் அந்த நைட்டி. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு பார்த்தாலே ரொம்ப நல்லா தெரியும். பாருங்க, இந்த மாதிரி நெக் பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டரியில. அண்ட் இதுல வந்து உங்களுக்கு வந்து மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல பிராண்டடான நைட்டி, அந்த அந்த குவாலிட்டியில இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப நம்ம பார்க்கறதே ரொம்ப கம்மியான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் நாங்க கொடுத்துக்கிட்டே இருப்போம்.